வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இராணுவ பாதுகாப்பு வலய ஆலயத்திற்கு தற்காலிக வீதி, சுதந்திரமாக வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் உறுதி. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய அதிகாரி பிணை வழங்கியுள்ள நீதிமன்றம். இஷாரா செவ்வந்திக்கு நடந்தது என்ன? ஸ்ரீலங்கா அரசாங்கம் வெளியிட்ட உண்மை தகவல். அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு, ஆய்வில் தகவல். போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய பிரபல நடிகர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவு. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் போர் நிறுத்தம், யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட வேண்டாம் என எச்சரித்த ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு செல்வதற்கு தற்காலிகமாக பாதை அமைக்கப்பட்டு வருகின்றது. தற்காலிக வீதி அமைத்து முடிந்ததும் ராஜராஜேஸ்வரி அம்மனை மக்கள் சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உறுதியளித்துள்ளார். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் திகதி ஆலய சூழலில் உள்ள பகுதிகளான பலாலியில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. இந்த நிலையில் பல வருடங்களுக்கு பின்னர் அங்கு காணப்படும் ஆலயங்களில் வழிபாடுகளை மேற்கொள்ள கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளித்திருந்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பலாலி நாகதம்பிரான் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு செல்லும் தற்காலிக வீதி புனரமைப்பையும் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குறித்த தற்காலிக வீதி அமைத்து முடித்ததும் ராஜராஜேஸ்வரி அம்மனை மக்கள் சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இதன்போது உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி சிறை கைதி ஒருவரை மோசடியாக விடுவித்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த விசாக் தினத்தை முன்னிட்டு வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருந்து கைதியொருவரை மோசடியான முறையில் விடுவித்த குற்றச்சாட்டில் அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகரை தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் வழக்கின் மேலதிக விசாரணை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவி ஒருவரை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் இந்த முறைப்பாடு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு வடக்கு குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகள் உயிரிழந்த சிறுமியின் தாய், 3 பாடசாலை மாணவிகள் மற்றும் ஒரு ஆசிரியரிடம் இருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். விசாரணைகளுக்காக தேவையான பாடசாலைகளின் சிசிடிவி கேமராக்களின் டிவிஆர் இயந்திரம் மற்றொரு விசாரணைக்காக பொது நிர்வாக அமைச்சிற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதனால் ஏற்பட்ட தாமதம் குறித்து கேள்வி எழுப்பிய நீதவான் உடனடியாக இயந்திரத்தை பெற்று மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் உத்தரவிட்டுள்ளார். இதன் பின்னர் முறைப்பாட்டை எதிர்வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் விசாரணையின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தமக்கு கிடைத்த தகவலின்படி இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரிடம் இருந்து அனைத்து தகவல்களும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் வெளியாகி உள்ளன எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. Sri Lanka தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் நடத்திய ஆய்வில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான உத்தியோகபூர்வ வறுமை கோட்டு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் 25 மாவட்டங்களில் அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் அமைந்துள்ளது.
கொழும்பு மாவட்டத்தில் தனிநபரின் மாதாந்த செலவு 17,625 ரூபாவாக காணப்படுகிறது. குறைந்த செலவினத்தை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சுவாசத்தில் சிரமம் ஏற்பட்டு சிசு ஒன்று உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சுவாசிப்பதில் சிரமப்பட்ட பெண் குழந்தை ஒன்று நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 8 மாதங்கள் நிரம்பிய கேதீசன் கிசாரா என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் காணப்படுவதால் கடந்த 22ஆம் திகதி பெற்றோர்கள் குழந்தையை அழைத்து கொண்டு பூநகரிக்கு சென்ற வேளை மூச்சு எடுப்பதற்கு குழந்தை சிரமப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெற்றோர்கள் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றினர். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் குழந்தை உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் இயங்கி வந்த உணவகம் மற்றும் பொருட்களை விற்பனை செய்யும் பலசரக்கு கடையொன்றிற்கும் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. உணவகத்திற்கு அரக்கு முத்திரையிட்டு மூடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகரின் ஆலோசனையிலும் வழிகாட்டுதலிலும் உணவகங்கள், பலசரக்கு கடைகள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த 5ஆம் தேதி திருநெல்வேலி பகுதியில் அமைந்துள்ள பலசரக்கு கடை ஒன்று பரிசோதிக்கப்பட்ட போது காலாவதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதே சமயம் கடந்த 21ஆம் தேதி உணவகம் ஒன்றும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல தடவைகள் குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு நிவர்த்தி செய்யுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்ட போதும் சுகாதார பரிசோதகரின் அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொள்ளாமல் குறைபாடுகள் எவையும் நிவர்த்தி செய்யப்படாமல் இருப்பது சுகாதார பரிசோதகரால் கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பலசரக்கு கடை உணவக உரிமையாளருக்கு எதிராக நேற்றைய தினம் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. பலசரக்கு கடை உரிமையாளருக்கு 1 லட்சம் தண்டம் விதித்ததுடன் உணவக உரிமையாளருக்கு 90,000 தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உணவகத்தை சீர் செய்யும் வரை அரக்கு முத்திரையிட்டு மூடுமாறும் சுகாதார பரிசோதகருக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க வவுனியா புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க வவுனியா புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் நேற்றைய தினம் காலை முதல் இன்றைய தினம் அதிகாலை வரை சிறப்பாக நடைபெற்றுள்ளது. நேற்றைய தினம் காலை முதல் ஆலயத்தில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றதோடு இரவு வேளையில் நாகதம்பிரான் உள்வீதி வெளிவீதி வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்திருந்தார். வருடாந்த பொங்கல் உற்சவத்தினையொட்டி நாட்டின் பல பாகங்களிலும் இருந்தும் புலம்பெயர் தேசங்களிலும் இருந்து பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டு தமது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றினர்.
போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைதான நடிகர் ஸ்ரீகாந்த் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீகாந்திடம் 12 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அவர் நீதிமன்ற காவலின் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
நடிகர் ஸ்ரீகாந்த் மீது தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை தொடர்ந்து பயன்படுத்தியதுடன் வைத்திருந்த குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீகாந்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் முதல் தகவல் அறிக்கையில் முதல் எதிரியாக பிரதீப் குமாரும் இரண்டாவது எதிரியாக ஜோனும் இணைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வணிக ரீதியான அளவுக்கு உட்பட்டு போதைப்பொருள் கையில் வைத்திருப்பது தொடர்பான பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றச்செயலில் பங்கு பெறுபவர் என்ற போதைப்பொருள் தடுப்புச் சட்டப்பிரிவிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் தொடர்புடையவர்கள் அனைவரும் ஆதாரத்துடன் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். போதைப்பொருள் வழக்கில் தொடர்புடைய மேலும் 4 பேரை காவல்துறையினர் தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே விசாரணையின் போது நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக ஒப்புக்கொண்டாரா என்பதை காவல்துறையினர் இதுவரை வெளியிடவில்லை. மேலும் இந்த வழக்கில் பல நடிகர்களின் பெயர்கள் தொடர்ந்து வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தயவுசெய்து இரண்டு தரப்பினரும் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் யுத்த நிறுத்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். எனினும் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதை ஆரம்பத்தில் இருதரப்பும் உறுதி செய்யாத நிலைமை காணப்பட்டது. இந்த யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் பல ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவியிருந்தது. இந்த தாக்குதல்களில் குறைந்தது 4 பலியாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் ஈரானின் ஏவுகணை ஏவும் தளம் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. எவ்வாறாயினும் இதுவரை சம்பந்தப்பட்ட இருதரப்பும் யுத்த நிறுத்தம் தொடர்பான இணக்கப்பாடு எட்டப்பட்டதை உறுதி செய்யவில்லை. இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தினால் தாமும் பதில் தாக்குதல் நடத்துவதை நிறுத்துவோம் என ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்கி இறுதியாக தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் ஈரானும் இஸ்ரேலும் ஒரே நேரத்தில் அமைதியை ஏற்படுத்த தம்மை நாடியுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். நீதி மற்றும் உண்மை என்ற பாதையிலிருந்து விலகிச் சென்றதால் இரண்டு நாடுகளும் அதிகளவானவற்றை இழக்க நேரிடும் என அவர் எச்சரித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இராணுவ பாதுகாப்பு வலய ஆலயத்திற்கு தற்காலிக வீதி, சுதந்திரமாக வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் உறுதி. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய அதிகாரி பிணை வழங்கியுள்ள நீதிமன்றம்.
இஷாரா செவ்வந்திக்கு நடந்தது என்ன? Sri lanka அரசாங்கம் வெளியிட்ட உண்மை தகவல். அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு, ஆய்வில் தகவல். போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய பிரபல நடிகர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவு. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் போர் நிறுத்தம். யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட வேண்டாம் என எச்சரித்த ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.